ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஓம் காளியே ச வித்மஹே சம்சன் வாசன ச தீமஹி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சில அற்புதமான ரேகைகள் ஒருவரை மல்டி மில்லியனர் ஆக்குது. அது எந்த ரேகை அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். அதாவது உள்ளங்கையில் மணி ட்ரையாங்கிள், அதாவது ராகுமேட்டில் முக்கோணம் ஸ்ட்ராங்காக உடைபடாமல் இருந்தால் கட்டாயம் சில லட்சங்களிலிருந்து சில கோடிகள் வரைக்கும் கட்டாயம் சொத்து சேர்த்துருவாங்க. அதில் எந்த மாற்றமுமே கிடையாது. அதாவது அந்த முக்கோணம் தெளிவாக இருக்கணும், உடைபடாமல் இருக்கணும். உடைபட்டு இருந்ததுன்னா வேஸ்ட்டு. மடை திறந்த அந்த நீர் வந்து என்ன ஆகும், வெளியே போயிட்டே இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி உடஞ்ச அணைகளுடைய வாட்டர்ஸ்லாம் என்ன ஆகும், வெளியே ஓவர்ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும் இல்லைங்களா? அதுபோல் தான் இந்த மணி ட்ரையாங்கிளும். மணி ட்ரையாங்கிள் எவ்வளோ தான் பெருசாக இருந்தாலும் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் அதில் ஏதாவது ஒரு ஓட்டை உடைசல் இருந்ததுன்னா அந்த ட்ரையாங்கிளுக்கு வேல்யூவே இருக்காது. அவர் நினச்சிட்டு இருப்பார் நம்ம மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆக போகிறோன்னு. ஆனால் அவர் கையில் அஞ்சு லட்சம் பத்து லட்சமாக தான் சேவிங் இருக்கும். அதான் அவருடைய ஒட்டுமொத்த ப்ராப்பர்ட்டியாக ஒட்டுமொத்த செல்வ நிலையாக இருக்கும். ஆனால் மணி ட்ரையாங்கிளும் தாண்டி சில அற்புத ரேகைகள் இருக்குது. குறிப்பாக எம் சிம்பிளை சொல்லலாம், குருமேட்டில் இருக்கக்கூடிய குரு வளையத்தை சொல்லலாம், கட்டை விரலில் இருக்கக்கூடிய கண் போன்ற சிம்பிளை சொல்லலாம், ஆயில் ரேகனுடைய அடிப்பகுதியில் இருக்கிற ஃபிஷ் சிம்பிளை சொல்லலாம், சந்திரமேட்டில் மற்றும் கேதுமேட்டில் இருக்கிற ஃபிஷ் சிம்பிளை சொல்லலாம், புதன் மேட்டில் இருக்கிற மணி ஃப்ளோவை குறிக்கக்கூடிய நிறைய இன்கம்மை குறிக்கக்கூடிய செங்குத்து ரேகைகளை சொல்லலாம். இதையும் தாண்டி என்னுடைய அனுபவத்தில் ரொம்ப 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 ரேரான அதி அற்புதமான பல கோடிகளுக்கு, அதாவது மல்டி மில்லியனர் ஆக்கக்கூடிய ஒரு ரேகை அப்படின்னா நம்பர் ஒன்றுன்னு நான் சொல்கிறது சுக்கிர வளையம் தான். சுக்கிர வளையம் இருந்தால் கட்டாயம் அவங்க மிகப்பெரிய மல்டி மில்லியனர் அல்லது பில்லியனர் ஆவாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருக்கும் இந்த ரேகை ரொம்ப ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். ரஜினி சாருக்கு, சிரஞ்சீவி சாருக்கு, நாகார்ஜுனா சாருக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த இதய ரேகைக்கு மேலே நடுவிரலுக்கும் சூரிய விரலுக்கும் கீழே பிறை போன்ற அந்த சுக்கிர வளையம் இருக்கும். இந்த சுக்கிர வளையம் நல்லா ஸ்ட்ராங்காக அழுத்தம் திருத்தமாக யார் ஒருவருக்கு இருக்கோ அவங்க டெஃபினட்டாக மல்டி மில்லியனர் அல்லது பில்லியனர் ஆவாங்க. இந்த மணி ட்ரையாங்கிள் முக்கோணம் கூட மினிமம் கேரண்டி தான். மினி பட்ஜெட் படம் ஓடுற மாதிரி தான். மினிமமாக ஒரு கோடி ரெண்டு கோடியில் படம் எடுப்பாங்க. கட்டாயம் ஒரு ஐம்பது லட்சம் ஒரு கோடி ரெண்டு கோடின்னு லாபம் வரும். அந்த ரெண்டு கோடிக்கு மேலே ஒரு கோடியாக லாபம் வந்துடும். அது போல் தான் மணி ட்ரையாங்கிள். மணி ட்ரையாங்கிள் இருந்தால் மினிமம் கேரண்டி, பெருசாக லாஸ் இல்லாமல் கையில் ஒரு இருபது லட்ச ரூபா வச்சுருப்பார் அந்த ஜாதகர். அப்படிப்பட்ட சேஃப்டியான ஒரு மோடு தான் மணி ட்ரையாங்கிள். இவருக்கு ஃபாரின் இன்கம் பல மில்லியன் இருக்குது அப்படின்றத இங்கே இருக்கக்கூடிய வெளிநாட்டு வருமான ரேகை சொல்லுது. அதாவது வெளிநாடு குறிக்கக்கூடிய, கடல் தாண்டிய பிரயாணத்துக்கு குறிக்கக்கூடிய அந்த சந்திரமேட்டிலிருந்து ஒரு வளைவான பிறை போன்ற ஒரு வளையம், ஒரு ரேகை சுக்கிரமேட்டை நோக்கி சென்றிருக்கு அப்படின்னா இவருக்கு பணம், அதாவது செல்வம், சொகுசு வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கை எல்லாமே வெளிநாடு மூலாதாரத்திலிருந்து வந்திருக்கு அப்படின்னு தெள்ள தெளிவாக தெரியுது. சுக்கிரமேட்டுக்கு அடியில் கேதுமேட்டின் மேல்புறத்திலிருந்து செல்லக்கூடிய வளைவம், இந்த பிறை போன்ற வடிவம் இங்கே ஒரு மீன் சிம்பிளை ஏற்படுத்துது. அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டம், race, lottery, share market, jackpot, அடுத்தவங்களுக்கு செல்ல வேண்டிய லாபம் எல்லாமே இவருக்கு வந்திருக்கு. அதனால தான், ஏன்னா பல பேருடைய லாபம் சேர்ந்து பல சின்ன சின்ன குட்டி தொழிலதிபர்களுடைய லாபத்தை ஈர்த்து தான் இவர் மல்டி மில்லியனர் ஆகியிருக்கார். அதுதான் அடுத்தவங்களுடைய லாபம் இவருக்கு வரும் அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. கீழ் சோய் மேட்டில் எல்லோ கலரில் செங்குத்து ரேகை வரைஞ்சிருக்கு பாருங்கள். இது வந்து இவருக்கு பல ஏக்கர் கணக்கில் நிலம் இருக்குது. ஏக்கர்னா அவுட் ஆஃப் சிட்டியில் மாத்திரம் இல்லை, சிட்டிக்குள்ளவே ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு லட்சக்கணக்கில் போகிற இடத்துல இவருக்கு சொத்து இருக்குது. ஏக்கர் கணக்கில் மெயின் சிட்டிக்குள்ளாரவே ஹைதராபாடு, சென்னை, பெங்களூரு, யூபி, அப்புறம் நொய்டா, இது போல் பல இடத்துலையும் இவருக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதற்கு மிக முக்கிய காரணம் செவ்வாய் மேட்டில் இருக்கக்கூடிய இந்த செங்குத்து ரேகை. அதே போல் சுக்கிர மேட்டில் இருக்கக்கூடிய நான் ப்ளூ கலரில் ஹரிசாண்டல் லைனில் குறுக்கு ரேகையை போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த ரேகை இவர் நிறைய எக்ஸ்பென்ஸ் பண்ணுறவர், நிறைய செலவு பண்ணுவார். அதாவது ப்ரைவேட் ஜெட்டு விமானம், அதாவது தனியாக ஜெட்டு விமானம் வச்சுருக்காரு. நிறைய பாலிவுட் நடிகர்களோடு சுற்றுவார். அடிக்கடி ஃபாரின் ட்ராவல் போவார். தன்னுடைய என்ஜாய்மெண்ட்டுக்காக எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுவார். இன்னும் சொல்லப்போனால் தன்னுடைய ப்ராப்பர்ட்டியில் டுவெண்ட்டி பர்சன்ட் தன்னுடைய என்ஜாய்மெண்ட்டுக்கே செலவு பண்ணுறாரு. அதே மாதிரி தானம் தர்மம் பண்ணுறாருன்ற வேறு விஷயம். ஸோ சுக்கிரமேட்டில் குறுக்கு ரேகையில் இருந்தால் தன்னுடைய உல்லாசத்துக்காக நிறைய செலவு பண்ணுவாங்க, எக்ஸ்பென்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய் மேட்டில் செங்குத்து ரேகை இருந்தால் நிறைய ப்ராப்பர்ட்டி வாங்குவாங்க, நிலபுலன் வாங்குவாங்க, ஃபார்ம் ஹவுஸ் கட்டுவாங்க. நேஷன் வைட்ஸ் அவங்களுக்கு பல இடத்துலையும் ப்ராப்பர்ட்டி இருக்கும், பல இடத்துலையும் பில்டிங்ஸ் இருக்கும், பல ஹோட்டல்ஸ் இருக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு இது மாதிரி ரேகை இருந்தால் நீங்களும் டெஃபினட்டாக மல்டி மில்லியனர் அல்லது பில்லியனர் ஆவீங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெகுலர் ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலர் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்துடையும். நன்றி நண்பர்களே.